ஊர் பக்கத்தில் நம்ம பெரியவங்க தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வீட்டில் யாருக்கோ குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ உடம்பு சரியில்லைன்னா நம்ம அந்த கல் உப்பு மிளகு வாங்கிட்டு போய் கொடி மரத்துக்கிட்ட போட சொல்லுவாங்க. இது என்னென்னா ப்ரிவென்டிவ் மெஷர்ஸாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் செய்கிறது. அந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சினால தான் நிறைய டிசீஸே நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வருது. ஸோ வந்து இந்த சூரிய நமஸ்காரம் செய்கிறதுன்றது உங்களுடைய இம்யூனிட்டி பவரை வந்து இன்பில்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியும் இல்லைன்னா பழனியில் போய் ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு சந்தனம் கொடுப்பாங்க உங்களுக்கு. அந்த சந்தனத்தை வாங்கிட்டு வந்து நீங்கள் யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்களுக்கு நெத்திலையும் இட்டு விடலாம், இல்லை கொஞ்சம் தண்ணிலையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நவகிரகம் சுற்றுறதுக்கான மெயின் ரீசன் வந்து இந்த நவகிரகங்கள்லேருந்து நோய்களோட தாக்கத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நவகிரக வழிபாடு அப்படின்றது நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த ரெமெடிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோன்னா எந்தெந்த தோஷங்கள் நோய்கள் இருந்தாலுமே இதை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ரெக்டிஃபை ஆகும்.